Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் cinema விலே தேசியம் தெய்வீகம் என்கின்ற தொடரிலே Kannadasan ஐ குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தெய்வீகத்தினுடைய ஒரு அம்சம் என்னவென்றால், அதுவும் இந்த பாரத நாட்டிலே எல்லோருக்கும் ஒரு இடம் உண்டு, எல்லோருக்கும் வாழ்க்கை உண்டு, எல்லோருக்கும் வருங்காலம் உண்டு என்பதுதான். ஒரு வேதாந்த முறையிலே பார்த்தால் எந்த உயிருமே தெய்வத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு மட்டுமல்ல, அவருடைய அந்தர் ஆத்மாவிலே ஒவ்வொரு உயிரும் தெய்வீகம், தெய்வம் என்பதுதான் இந்த பாரதத்தினுடைய கொள்கை. இதனுடைய அனுபவம் இதுதான். என்ன அனுபவம்? நாமெல்லாம் தெய்வத்தினுடைய அந்த தெய்வ ஜுவாலையினுடைய ஒரு கீற்று, ஒரு spark of the divine flame அப்படின்னு சொன்னால் அதை நாமே தெய்வந்தானா? வள்ளலார்லாம் சொல்லும்போது சொல்கிறார், பகவான் என்ன பண்ணாராம், அவருடைய அந்த அரியணையில் அமர வைத்து, நான் இந்த உலகை ஆளுகிற செங்கோலை உன் கையில் கொடுத்துட்றேன் என்று சொன்னாரெல்லாம் வள்ளலார் எழுதியிருக்கிறார். எத்தகைய தெய்வ நிலை ஒரு மனிதனுக்கு சாத்தியம் என்பதை வள்ளலார் காட்டுகிறார். அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா பிரம்மம் அப்படின்னா பிரம்மம் அப்படிங்கிறது தான் அந்த உருவமற்ற அளவில்லாத கற்பனையெல்லாம் கடந்த அந்த சத்திய பொருள், சச்சித் ஆனந்தமாக இருக்கக்கூடிய அந்த பேர் அறிவுமயமான பெருஞ்சுடர், அதான் பிரம்மம். அது நாமாவே ஆகலாம். எப்படி ஒரு கடல் இருக்குது, நாம் ஒரு துளி இருக்கோம், இந்த துளி போய் கடலில் சேர்றது. அப்போது துளி இந்த கடலில் சேர்ந்துட்டோம், அதுவும் கடல் ஆகிடுது, கடலாகவே ஆகிடுறது. இந்த பரமாத்மாவாக நம்ம ஆகலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவம். அந்த தத்துவம் இருக்கிறதுனால யாரும் எப்பொழுதும் கவலைக்கு ஆளாகக்கூடாது. அந்த ஐடென்டிஃபிகேஷன், நாம் இன்னார், இந்த ஊரில் வந்தோம், இப்படி போனோம், அதெல்லாம் ஒரு பக்கம். நான் அந்த பரமாத்மாவினுடைய ஒரு அம்சம் என்கின்ற ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் நமக்கு மனசில். அதான் பிருகதாரண்யக உபனிஷத்தில் சொல்கிறாங்க. என்னென்னா, ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். அந்த மனைவி கணவனுக்கு மிக வேண்டியவளாக இருக்கிறாள் என்றால் அது அவளுக்காக அல்ல, அவளுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்காக. நாம் ஒருவரை ஒருவர் நாம் மதித்து கொண்டிருக்கும் பொழுது, உறவாடி கொண்டிருக்கும் பொழுது தனிப்பட்ட நபர்கள் இல்லை, அந்த ஆத்மா தான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறது, அந்த ஆத்மா தான் ஒளி ஊட்டி கொண்டிருக்கிறது. அப்பாவுக்கும் மகனுக்கும் அங்கே ஆத்மா அங்கே கொடுக்குது, அங்கே ஒளி ஒரு விதமாக கொடுக்கறது, எல்லா இடத்துலையும் அந்த ஒளி தான் இருக்குது. நீங்கள் ஒரு குலாப் ஜாமுனை வாயில் எடுத்து ஆஹா நல்லா இருக்கே அப்படின்னா, அது இந்த நான் உணர்கிறதே, அந்த அந்த தித்திப்பை நீங்கள் உணர்கிறீர்களே, அது அந்த பரமாத்ம ஸ்வரூபத்தினுடைய கொடான கோடியில் ஒரு சின்ன பகுதியை நீங்கள் உணர்கிறீர்கள். கடவுளை தான் நீங்கள் ரசிச்சுக்கிறீங்க எப்போதும். எந்த மொழி பேசினாலும், எந்த உணவு உண்டாலும், என்ன செய்தாலும், என்ன பார்த்தாலும், நம்ம பார்க்குறதெல்லாம் அதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற சத்தியம் இங்கு இருப்பதன் காரணமாக எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
அப்படி சொல்கிறது வந்து சும்மா நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, அது சத்தியம், நன்றாகவே இருப்பார்கள். இப்படி அந்த உணர்வோடு கண்ணதாசன் சொன்னதுனால தான் அவர் சொன்னார், நாளை பொழுது உந்தன் நல்ல பொழுதாகும் என்று நம்பிக்கை கொள்வாயடா, இறைவன் நம்பிக்கை தருவானடா. நாளை பொழுது, இப்போ ஏதாவது கஷ்டப்படுறியா, எல்லாம் நல்லாயிடும் நினைக்கணும். அப்படிலாம் நினைக்க முடியுமா? நாளைக்கு நல்லா ஆயிடுமா? இதுதான் மனிதனுடைய பகுத்தறிவு, அவனுடைய கேள்வி, அவனுடைய தர்க்கம். எங்கே அது பண்ணி, எங்கே இறைவனுடைய சன்னதியில் அது வேலை செய்யாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவு செயல்படக்கூடிய இடங்கள் ஒரு சிலதான் இருக்கும். எத்தனையோ இடத்துல அறிவே செயல்படாது, என்ன உணர்வு செயல்படும். இந்த உணர்வு மிக மிக பெரியது. நாளை பொழுது உந்தன் நல்ல பொழுதாகும் என்று நம்பிக்கை கொள்வாயடா, இறைவன் நம்பிக்கை தருவானடா. இதுக்கு வேற இடத்துல எல்லாம் சொல்லுவார், இறைவன் எப்போல்லாம் கொடுக்குறான்? திருப்பதி மலையில் ஏறுகிறாய், திரும்பும் பொழுதே நினைவு வரும். திருச்செந்தூருக்கு போகின்றாய், தீபத்தின் ஒளியில் வார்த்தை வரும். இப்படியெல்லாம் இறைவன் நம்பிக்கை தருவானடா, உனக்கு நம்பிக்கை தருவான். இதை நீ நம்பிக்கை கிடைக்கும் என்ற மனம் வேண்டும். அப்படியே வாழ்ந்தால் அது நடக்கும் என்று வாழ்ந்து காட்டுகிறார் கண்ணதாசன். அப்போது நான் வள்ளலார்னு சொன்னேன் முன்னாடி. வள்ளலார் என்ன சொன்னார்னா, இந்த பேரின்பமாக இருக்கான் இறைவன். நமக்கு இன்பம்லாம் பார்க்குறோம், நண்பர்களை பார்க்குறோம், அப்படி எப்படி இன்பம்லாம் வருது வந்து போகுது. நான் இன்பம் தொடர்ந்து இன்பம், நிறைவான இன்பம், மறையவே மறையாத இன்பம் எப்போ கிடைக்கும் இருக்குன்றார் வள்ளல் பெருமான். ஆனால் அதுக்கு ஒரு வழி ஒன்று சொல்கிறார், ரொம்ப எளிய வழி. அதான் சொல்கிறார், ஜீவ காருண்யம்ங்கிறார். ஜீவ காருண்யம்னா உயிர்கள் மீது தயை. ஒரு அம்மா ஒன்று, ஒரு யாரோ ஒரு சிறைக்கு அனுப்பப்பட்ட ஒருவரை பற்றிய ஒரு அவங்க தொடர்பான ஒரு ஃபோன் கால் கேட்டேன். ஒரு பெண்மணி கதறுகிறாள், கிட்ட காசே இல்லை, காசெல்லாம் நிறுத்திட்டாங்க, நான் பணம் வராத மாதிரி ஒரு மாதம் நான் சாதாரண பிரெட்டை வாங்கி தண்ணியில் துவச்சி சாப்பிட்டேன்னு சொன்னாங்க. என்னால் தாங்க முடியல, எத்தனையோ செலவழிக்கிறோம். அவங்களை கேட்டு பிரெட்டியாம்மா சாப்பிட்டேன் நீ, இதோ இதை இப்போ சாப்பிடு.
அப்படின்னு நாம் அவங்கள பார்த்து நம்ம கொடுக்க முடியலையே, நாம் அவங்கள பார்க்கறதுக்கு பாக்கியம் இல்லையே. அதை கொடுத்தா இப்படி இருந்திருக்கும் அவங்களுக்கு. எப்படிப்பட்ட தேவை நமக்கு ஒரு 500 1000 பெரிய விஷயம் இல்லை. ஒரு வாங்க முடியாமல், வேறு எதையும் வாங்க முடியாமல் வெறும் ரொட்டியை வாங்கி தண்ணியில் துவச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க இந்த உலகத்தில், நம்முடைய நாகரீக உலகத்தில். அதனால் வள்ளற் பெருமான் சொன்னார், ஜீவ காருண்யம் தான் பேரின்ப வாசல். அதற்கு அதனுடைய வாசல் அதுதான் ஜீவகாருண்யம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு, இது நான் தான், இது நான் தான், நம்ம சட்டை போடுறோம், கண்ணாடியில் பார்க்குறோம், இதில் மாறுறோம் நான் நினைக்கிறோம். ஆனால் குழந்தை நீ சாப்பிடலையா, இந்த சாப்பிடு அப்படின்னு அதை கொடுக்கும் பொழுது இந்த உயிர் இந்த உடலிற்கு இருந்த உணர்வை தாண்டி வேறு உயிரிடம் போகிறது. அப்பொழுது அந்த உணர்வு இன்னும் பெரிதாகிறது. நம்முடைய ஆத்மா இந்த உடல்லேயே சிறைப்பட்டு கிடக்கிறது அல்லவா? இந்த சிறைப்பட்டு கிடக்கிற ஆத்மா நம்முடைய அன்பின் காரணமாக அப்படி வெளியில் வருது. வெளியில் வந்தால் ஆஹா ஆஹா என்ன இன்பம், இந்த வெளியில் சிறையில் இருந்தேனே இத்தனை நாள், இப்போ இன்னொரு உயிருக்கு போய் அதுக்கு நாம் வந்து அதனுடைய துன்பத்தை தீர்த்த போது எப்படிப்பட்ட ஒரு சுகம் வருகிறது. இதுதான் பேரின்பத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிறத வள்ளற் பெருமான் சொன்னதை, பசி என்று வந்தவர்க்கு புசி என்று தந்தவரை பரமனும் பணிவானடா, கனிந்து பக்கத்தில் வருவானடா. நீ பசின்னு வந்தவனை அவன் பசியை போக்கு. பசி என்று வந்தவர்க்கு புசி என்று தந்தவரை பரமனும் பணிவானடா, கனிந்து கனிஞ்சிருவான். அவன் எப்போதும் கனிவாக தான் இருக்கான். ஆனால் உனக்கு மேலே கனிவு அவனுக்கு ஏற்படும். பகவானுக்கு நம்ம மேலே கனிவு ஏற்பட்டா கனிந்து பக்கத்தில் வருவானடா. ஆணென்றும் பெண்ணென்றும் ஆண்டவன் செய்து வைத்த ஜாதியும் இரண்டேயடா, தலைவன் நீதியும் ஒன்றேயடா. நாளை பொழுது உந்தன் நல்ல பொழுதாகும் என்று நம்பிக்கை கொள்வாயடா, இறைவன் நம்பிக்கை தருவானடா. ஆக மிக எளிதான வழி மற்றவர்களுடைய பசியை போக்குவது. இதை எம்ஜிஆர் வந்து எத்தனை நாள் செய்து கொண்டிருந்தார். இதை காமராஜர் வந்து உணவு மாணவர்களுக்கு கொடுத்து எப்படியெல்லாம் செஞ்சார். அது அரசு முறையில் செய்கிறது. மற்ற தனிப்பட்டவர்கள் முறையிலே மற்றவர்களுடைய பசியை போக்குறது சில சமயம் ஏமாந்துருவோம். சார் ரொம்ப பசிக்குது சார்னுவான், ரூபாவை கொடுத்துட்டா அவன் வேறு எதுக்காவது பயன்படுத்துவான். போட்டோம், முகத்தில் பார்த்தா தெரியும். இல்லை நான் வாங்கி கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு, இதற்கான ஏற்பாடெல்லாம் பண்ணலாம்.
எப்படி ஆக ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். யாருடைய நல்ல குடும்பத்தில் வந்தவர்கள், சிறந்த ஆன்மாக்கள் தானு கையை நீட்டாது. அவர் வள்ளற்பெருமான் சொல்கிறார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இறந்தே வீடு, பசியினால் அயர்ந்தே வீடுதோர் இறந்தும் பசியறாது அயர்ந்த வெற்றரை. இப்போ ரொம்ப நல்ல குடும்பத்தில் இருந்துட்டு ரொம்ப ஏழை ஆயிட்டான்னா பசிக்கிறதுன்னு சொல்லவும் அவனுக்கு தெரியாது, பசி குடுன்னு சொல்ல தெரியாது, கை நீட்டினதே கிடையாது. அவன் கை நீட்டக்கூடாது. அதை இரவு அப்படின்னு போடுறாரு. நம்ம இரவுனா நைட்டு தான் நமக்கு ஞாபகம் வருது. இரவுன்னா பெகிங், அதை செய்யக்கூடாதுன்றார் திருவள்ளுவர். நீ வந்து பெகிங் பண்ணக்கூடாது, நீ வந்து எனக்கு வேணும்னு கேட்கக்கூடாது, ஆனால் வேணும்னு கேட்குறவனை இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ரெண்டுத்தையும் சொல்கிறார். எவ்வளோ அழகு பாருங்க. அப்படி சொல்லி நாளை பொழுது நல்ல பொழுதாகும். எப்பொழுது நல்ல பொழுதாகும்? பிறருடைய பசியை களைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் முகம் வாட்டமுற்று இருந்தால், அவர்கள் துன்பமுறுபவர்களாக இருந்தால், அவர்களுடைய துன்பத்தை போக்குகிற நிலையில் நீ சிறிய நீ எல்லாத்தையும் உன் வீட்டெல்லாம் வித்துட்டு நீ போக வேண்டாம். ஏதோ ஒரு அவேர்னஸ், மற்றவர்களுடைய துன்பத்தை கொஞ்சம் அறிதல். இல்லைன்னா என்ன எப்படி இருக்குன்னா, எவ்வளவுதான் மொழி இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு தீவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய இன்ப துன்பங்கள், அவனுடைய பயங்கள் எல்லாம் அந்த தீவுக்குள் அடங்கி இருக்கின்றன. ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் என்னென்னமோ ஒருத்தன் கதை படித்து என்னென்னமோ சொல்கிறான். ஒருத்தர் சொன்னார், நீங்கள் எழுதுகிற கதையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் கதை எழுதுறதை பற்றி சொல்லலை சார், அவர் 4 நாளாக தூங்கலை, இந்த கதையை பற்றி நினச்சிக்கிட்டே தூக்கம் இல்லைங்கிறத சொல்கிறார் சார்னா. ஆகவே எதுக்கு சொல்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பசியை களைந்தால் இறைவன் நம் பக்கம் வருகிறான் என்ற வள்ளலாரினுடைய பெருங்கூற்றை கவிஞர் அவர்கள் பசியை போக்கினால் பகவான் பக்கத்தில் வந்து விடுகிறான் என்று சொல்கிறார். அப்படி செய்தால் உன்னுடைய நாளைய பொழுதெல்லாம் நல்ல பொழுதாகும், இறைவன் உன் அருகிலே வருவான் என்று சொல்லிவிட்டு அடுத்தது வரால். இதெல்லாம் நீ பாசிட்டிவாக ஒன்று சொன்ன, நெகட்டிவ். போட்டி பொறாமைகளும் பொய் சூது சூழ்ச்சிகளும் ஈட்டியின் முனை போலடா, அதனை எய்தவன் மடிமானடா. போட்டி பொறாமை பொய் சூது சூழ்ச்சி இதெல்லாம் பயங்கரமான பேய்கள். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய மனதிலே புகுந்தால் அவன் நிம்மதி முடிந்துவிடும், அவனை அவை கொன்றுவிடும் என்று சொல்லி சத்திய சோதனையை சகித்து கொண்டே இருந்தால் வெற்றியும் காண்பாயடா, இதுவே வேதத்தின் முடிவாமடா.
வேதத்தினுடைய முடிவு என்ன? சத்தியத்தை கடைபிடித்து நடப்பவன் நிச்சயமாக வெல்வான், என்றைக்கும் வெல்வான் என்பதை இந்த பாடலிலே சொல்லி, நாளை பொழுது நன்றாக இருக்கும், பகவான் நமக்கு அனுகிரகம் செய்வார் என்ற நம்பிக்கையை இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய மனதிலே விதைத்தார் kannadasan அவர்கள். அதனால் இன்றும் நாளை பொழுதின் நம்பிக்கையாக அவர் நம் கண் முன்னே ஓங்கி நிற்கிறார்.